லவ்வர்ஸ் டேவுக்கு எல்லாரும் இதை தான் முதல்ல வாங்குவாங்க. ரெட் கலர்ல இருக்கும், லேடிஸ் தலையில வைப்பாங்க.
ரோஸ்.
கரெக்டு.
நான் யாரு?
ராட்சசி.
அது இல்ல. ம்? நான் உனக்கு ராட்சசியா?
இல்ல இல்ல, கெஸ்ஸிங்காக சொன்னேன்.
உன்னை பொறுத்த வரைக்கும் நான் யாரு?
லூசு, பைத்தியம்.
அது இல்ல, உனக்கு நான் யாரு?
எனக்கு தலைவலி, சனிய, இம்ச.
இப்ப சொல்லு, நான் யாரு?
ஓ ஒய்ஃபா? சரி, எனக்கு வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். தலை வேற காஞ்சிச்சு.
ஏய் நில்லு நில்லு, ஓடாதான் சொன்னேன்.
மச்சான், நான் எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேனா?
ம் ஓகேடா.
இப்ப சொல்லு, எப்படி இருக்க?
செம்ம கியூட்டா இருக்க மச்சான், ஏஞ்சல் மாதிரி இருக்க.
ம், நிஜமா?
நீ போட்டதால தான் இந்த அவுட்ஃபிட்டுக்கு மரியாதை.
சீ, வேடா, எனக்கு வெக்கமா வருது. Thank you, போயிட்டு வரேன்.
ஓகே மச்சான், ஓகேடா.
பார்த்து உடம்பு பார்த்துக்க.
ஆ ஆ ஏய், என்னடி பண்ற? ஏய், வலிக்குதுடி. ஏய் ஏய் ஏய், குட்டு, வலிக்குதுடி.
ஓ, கனவா?
கனவாவா? என்ன கனவு?
கார் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தேன்.
கார் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருந்தியா?
அம்மா, ஏம்மா அப்பா கோவமா கத்திட்டு வெளில போறாரு?
ம். நான் எவ்வளோ கஷ்டப்பட சமைச்சு வச்சிருக்கேன், வெளியில போய் சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு ஸ்ரீயா.
ம். ஏம்மா? அப்பா, ஏன்பா வெளில போய் சாப்பிட்ற? அம்மா கஷ்டப்பட்டு வேலைக்கும் போயிட்டு வந்து சமைக்கிறாள்ல, இன்னைக்கு ஒரு நாள் வீட்டில் சாப்பிடலாம்ல. சரி விடுமா, நான் சாப்பிட்றேன். என்ன சாப்பாடு?
உப்புமா செஞ்சிருக்கேன் ஸ்ரீயா.
அப்பா வெயிட் பண்ண, நானும் வரேன்.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்க.
அங்கிள், எங்க அவசரமா வேகமா போறீங்க?
ஜாக்கிங் போகிறேன்பா.
ஒரு மணிக்கு யாருன்னா ஜாகிங் போவாங்களா?
காலையில் ஜாக்கிங் போக மறந்துட்டேம்மா, அதான்.
அங்கிள், என்ன அங்கிள் ஜாகிங் போறேன்னு சொல்லிட்டு சந்துக்குள்ளேயே ஓடுனுக்கிறீங்க?
டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்பா. இந்த சந்து கரெக்டாக இருக்கும், அதான் ஜாக் பண்ணுறேன்.
இன்னும் அங்கே பாரேன், ஜாகிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள போயிட்டு வர்றாரு.
தெரியலையேடி.
அங்கிள், ஜாகிங் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நடுவில் நடுவில் வீட்டுக்குள்ள போயிட்டு வரீங்க.
வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்தால் டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் கவர் ஆகுது, அதான்.
ஐசே, ஜாகிங் போறேன்றாரு, கையில தான் வாங்கிட்டு போறாரு, ஏதோ சரியில்லை வா.
ஒரே தடவை மொத்தமா வாங்கிட்டு வர தெரியாதா? ஒரு முறையே கடைக்கு ஓடிட்டு இருப்பியா? கொத்தமல்லி கருவேப்பிலை யார் வாங்கிட்டு வருவா? போ வாங்கிட்டு வா போ.
ஏங்க, எங்க அம்மா இல்ல?
உங்கள் அம்மாவை பற்றி பேசாத.
ஏன் அப்படி பேசுற?
உங்கள் அம்மாவுக்கு நம்ம மொதல் குழந்தை மேலே மட்டும்தான் பாசம் இருக்குது, அதை மட்டும்தான் பெருசாக நினைக்கிறாங்க. ரெண்டாவது குழந்தைக்கு அதை மொதல் குழந்தைக்கு செஞ்ச மாதிரி செய்கிறதே இல்லை. அது ஏன் அவங்க அப்படி பாகுபாடு பார்க்குறாங்கன்னு எனக்கு புரியல. இப்போ மூணாவது நமக்கு ஏதாவது குழந்தை பிறந்தா கூட அதுக்கும் அதை செய்ய மாட்டாங்க. மொதல் குழந்தைய மட்டும் பெருசாக நினைக்கிறதும் ரெண்டாவது மூணாவது குழந்தைக்கு செய்யாமல் போடுறதும் இதெல்லாம் சரியா?
ஏன் இப்போ அவங்க என்ன பண்ணாங்க?
எனக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குது தெரியுமா ரெண்டாவது பொண்ணை பார்க்கும்போதெல்லாம். மொதல் குழந்தைக்கு செஞ்ச மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கு செய்யவே இல்லையே அப்படின்னு எனக்கு தோணுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த குழந்தை மேலே அக்கறையோ பாசமோ இல்லைன்னு தானே அர்த்தம். உங்கள் அம்மா மட்டும்தான் இப்படி இருக்கிறாங்களா, இல்லை எல்லா பொண்ணோட அம்மாவும் இப்படி தான் பண்ணுறாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு அந்த பசங்க மேலே மட்டும் இல்லை, என் மேலேயும் அக்கறை இருக்கிற மாதிரி தெரியல.
இப்போ எதுக்கு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க? என்னென்னமோ. இப்போ அவங்க என்ன பண்ணாங்க சொல்ல போறியா இல்லையா?
கல்யாணம் ஆகி மொதல் வருஷம் ஆடி மாதம் உன்னை கூப்பிட்டு போனாங்கல்ல, எதுக்கு கூப்பிட்டு போனாங்க? மொதல் குழந்தை பிறக்கும் பொழுது சம்மரில் பிறந்துச்சுன்னா ரொம்ப வெயிலில் கஷ்டப்படும் அப்படின்னு தானே. அப்போ ரெண்டாவது மூணாவது குழந்தைங்க அதை மாதிரி கூப்பிட்டு போகணும்ல, அவங்களாம் வெயிலில் பிறந்து கஷ்டப்பட்டால் பரவாயில்லையா? இந்த வருஷமே ஆடி பிறந்து ரெண்டு நாள் ஆகுது, இன்னும் அதை பற்றி எதுவுமே பேசல அவங்க.
என் வீட்டுக்கார் ரொம்ப பாவம். சின்ன வயசுல என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து பிறந்த வீட்லயும் உதவி இல்லாம புகுந்த வீட்லயும் உதவி இல்லாம ஒண்ணுக்கு ரெண்டு புள்ள பெத்து கஷ்டமா கஷ்டம் அவ்வளவு கஷ்டத்தை தாண்டி எங்க வீட்டுல இருந்து ஒத்த ரூபாய் எதிர்பார்க்காம ஒரு குண்டுமணி தங்க எதிர்பார்க்காம இன்ன வரைக்கும் தனி ஆளா இருந்து என்னை வாழ வைக்கிறீனா நீங்க எவ்வளவு பெரிய ஆளு. சொல்லையில இனிக்குதோ? வளகாப்புக்கு எங்க அம்மாச்சி எனக்கு செயின் போட்டாங்களே, அப்பவே வாங்கிட்டு போய் அடகு வச்சியா? அந்த செயின் எங்க? எத்தனை வருஷம் ஆச்சு, இன்ன வரைக்கும் திருப்பி கொடுத்துருக்கியா? சாப்பிட வா.
ஹலோ, தாமரை மேடங்களா?
ஆமாங்க, நீங்க?
மேடம், நான் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்ல கால் பண்றேன். உங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் பணம் போட்டிருக்கேன், செக் பண்ணி சொல்றீங்களா மேடம்?
சார் அப்படிங்களா? ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க சார், பார்த்து சொல்றேன்.
ஆ சரிங்க மேடம்.
Hello sir.
சொல்லுங்க மேடம்.
சார் இருபதாயிரத்துக்கு மேல ஒரு ரூபா கூட எக்ஸ்ட்ரா இல்லைங்க சார்.
ஓ அப்படியா? பட்டோ, நான் தான் பேசுறேன். குப்பமேர்ல நின்னுட்டுக்கிற வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு தாங்க, பெட்ரோல் மேல இல்ல தாங்க. ஒரு இரநூறு அனுப்பிவிட்டியா? ஆ பெட்ரோல் அடிச்சுட்டு வண்டி எடுத்து வந்துடுறேன் தங்கம். Thank you தங்கம்.
அண்ணா, பிரேக் கொஞ்சம் லூஸா இருக்கு, கொஞ்சம் டைட் பண்ணி தரீங்களாண்ணா?
ஆ இறங்கி வாமா. சுபாஷ், பத்து பன்னெண்டு பன்னெண்டு தானே?
ஆ ஆமாம்.
சார் கொஞ்சம் ஏறா. ஆமாம், வந்து உட்காருமா. ஆள் கட்டுமா.
A few moments later.
இப்போ பிரேக் ஓகேவாம்மா?
ஆ ஓகேண்ணா.
என்ன வேலையெல்லாம் முடிஞ்சிச்சா?
ஆ வேலையெல்லாம் முடிஞ்சது. நான் ஸ்கூலில் பசங்களை விட்டு வரும்போது ரமேஷ் வீட்டில் காசு வாங்கின்னு வர சொன்னேனே, வாங்கினியா?
ஆமாங்க, நான் கூட போய் கேட்டேன், ஃபோனில் அனுப்புறேன்னு சொன்னாரு. இந்த வந்துச்சா பாரு.
காசே ஒன்றும் வரல. இதுக்கு தான் என்னமோ நம்ம கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அவங்களுக்கு கடன் கொடுத்துட்டு காசை கேட்டாக்க தரமாட்றாங்க. இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு ஏமாத்திக்கின்னு இப்பயும் அனுப்புறேன்ட்டு அனுப்பவே இல்லை பார்த்தியா? அந்த ஆள் சரி கிடையாது.
அட ஆமாங்க, அந்த ஆளும் சரியில்லை, அவர் பேச்சும் சரியில்லை. நான் போய் காசு கொடுங்கன்னு கேட்குறேன், அந்த ஆள் ஈன்னு பல்ல காட்டுன்னு வந்து நம்பர் கொடுங்க நான் காசு அனுப்புறேன் அப்படின்னு சொல்றாரு. நம்பர் வாங்கி வச்சுக்கிறேன், நாளைக்கு மெசேஜ் பண்ணி ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணா என்ன பண்ணுறது? நான் யாரு? அதான் நம்பரை மாற்றி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.